Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் நாற்பது. நான் உணவருந்த மாட்டேன். சிந்தோபந்த் டோல் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். ஸ்ரீ சுவாமிகள் பிரசன்னமான மனோநிலையில் இருக்கும் போதெல்லாம் தன் வீட்டுக்கு அழைத்து வந்து உபசரிப்பார். அப்படி ஒரு முறை ஸ்ரீ சுவாமிகள் டோலுடைய வீட்டின் தாழ்வாரத்தில் அமர்ந்திருந்தார். டோல் குளித்து கொண்டிருந்தார். அப்போது தாஜிபா சோகோனிக்கும் டோலுக்கும் இடையே ஒரு உரையாடல் நிகழ்ந்தது. இந்த சந்நியாசி கிடைத்த இடத்திலெல்லாம் உண்கிறார். அவர் நம்மோடு அமர்ந்து சரிசமமாக உணவருந்த கூடாது. அவருக்கென ஒரு தட்டு வைத்து ஓரமாக அமர வைத்து உணவளிக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டே தாழ்வாரத்திற்கு வந்தார். உடனே ஸ்ரீ சுவாமி அவரிடம், உனக்கு சந்தேகம் இருக்கிறது, இனி நான் உன் வீட்டில் உணவருந்த மாட்டேன் என்று கூறிவிட்டு அவருடைய வீட்டை விட்டு கிளம்பிவிட்டார். தான் மிக பெரிய தவறு செய்துவிட்டதை உணர்ந்து கொண்ட டோல் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பாதத்தை பிடித்துக்கொண்டு தன்னை மன்னிக்குமாறு கெஞ்சினார். பக்தர்களின் கெஞ்சல்களுக்கு இலகாத குருவும் உண்டோ? உண்மையாக தன் தவறுகளை உணர்ந்துவிட்டால் உடனடியாக மன்னிப்பும் குரு கடாட்சமும் கிடைத்துவிடுமே. ஸ்ரீ சுவாமி சமர்த்தரும் சிந்தோபந்துக்கு மன்னிப்பு வழங்கி வீட்டுக்கு சென்று அவர் அளித்த போஜனத்தை ஏற்றுக்கொண்டு அவர் வம்சத்திற்கே புண்ணியம் சேர்த்தார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் எப்போதும் ஜாதி பாகுபாட்டை ஏற்றுக்கொண்டதில்லை. அனைத்து ஜீவராசிகளும் கடவுளுக்கு சமம் என்கின்ற கோட்பாட்டுடன் இருந்தார். நாம் ஒருவருக்கு உணவளிக்கும் போது அவர்களை ஸ்ரீமன் நாராயணனாகத்தான் கருத வேண்டும். ஜாதி பாகுபாடு பார்க்கக்கூடாது. இந்த உண்மையை சிந்தோபந்துக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த லீலையை அவர் நிகழ்த்தினாரோ என்னவோ. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.